Emthamizh உறவுகளே வணக்கம். Emthamizh ஒளி ஊடக தளத்தில் ஆர்வம் கொண்டு இணைந்து வரும் எமது அன்பு உறவுகளுக்கு முதலில் எமது நன்றி. இதுவரையில் இணைந்து கொள்ளாதவர்கள், Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது கூட Subscribe செய்து கொள்ளலாம். அருகிலுள்ள பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. France செய்திகள். பிரான்சில் மே பதினெட்டு இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் வரும் ஒவ்வொரு ஆண்டிலும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் வலியின் நினைவுகள். ஆறாத வலி தந்த, வலி சுமந்த, மறக்க முடியாத நாட்கள். கண்ணீரில் வழிந்த உப்புச் சுவையை சுவைத்து உணர்விழந்து போன நாட்கள். எங்கனம் மறப்பது? எப்படி மறப்பது? எப்போது மறப்பது? எமக்கான நீதி பெறும் வரை உணர்வாய் பயணிப்போம். தேசிய உணர்வாளர்கள் ஒருங்கிணைந்து அழைக்கின்றார்கள். ஈழத்தமிழன் ஆழ்ந்துறங்கும் நேரம் இதுவல்ல, விழித்திருந்து செயல்பட வேண்டிய காலம். மே பதினெட்டு அன்று Paris இல் அனைத்து Tamil மக்களும் அணி திரளுமாறு வேண்டப்படுகின்றனர். விவரங்கள் அனைத்திற்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, France.
என்னாலும் நினைத்து நினைத்து அழுது துடிக்கிறோம். அந்த முள்ளிவாய்க்கால் சோகம் தன்னை நினைத்து அழுகிறோம். ஒன்றல்ல ரெண்டல்ல நூறாயிரம் எங்கள் சொந்தங்கள் அழிந்தது கொடும் துயரம்.
முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த டி ஷர்ட்களை Paris Diamond House, Dubai jewellery, Reagan jewellery, அசெட்டோ நிறுவனங்கள் இலவசமாக விநியோகிக்கின்றன. குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு நேரில் வந்து டி ஷர்ட்களை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
விழிகள் சிந்தும் துளிகள் ஆறும் இளம்தானே என்றும் என்றும் எங்கள் தேசம்.
Paris நகரத்தில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. France மாசை நகரத்தை வந்தடைந்த ஒலிம்பிக் தீபம் பன்னிரண்டாயிரத்து எழுபது கிலோமீட்டர்கள் பயணித்து Paris நகரத்தை வந்தடைய இருக்கிறது. பிரான்சில் ஒலிம்பிக் தீபத்தை முதலில் ஏந்தியவர் France விளையாட்டு வீரர் புளோரோ மனடு. இவரது சகோதரியான லோர் மனடு கிரேக்கத்தில் ஒலிம்பிக் தீபத்தை முதலில் பெற்றார். இருபது இருபத்தி நான்கு Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னதாக பிரான்சில் முதலில் ஒலிம்பிக் தீபம் ஏந்தியவர் என்ற பெருமையை பிரெஞ்சு ஒலிம்பிக் சாம்பியனான நீச்சல் வீரர் புளோரோ மனடோ பெற்றுள்ளார். புளோரோ மனடோ மாசையில் வசித்து வருகின்றார். அங்கு மனடோ ஓர் உணவகத்தை நடத்தி வருகின்றார். அவர் தொடர்ந்து பயிற்சி செய்கிறார். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மாசையில் ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்றிருந்தனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பாய்மர கப்பலில் மே எட்டாம் தேதி கிரீஸில் இருந்து புறப்பட்டு பன்னிரண்டு நாட்கள் பயணித்து பின்னர் மாசை நகரத்தை ஒலிம்பிக் தீபம் வந்தடைந்தது.
அங்கிருந்து தீபத்தை கரைக்கு ஏற்றிச் சென்ற பெருமை மானுடோவுக்கு கிடைத்தது. France முழுவதும் ஒலிம்பிக் தீபம் தனது பயணத்தை தொடர்கிறது. இந்த தீபம் பன்னிரண்டாயிரத்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தை பயணித்து Paris நகரத்தை ஜூலை மாதம் வந்தடைய உள்ளது. France தொழிற்சங்கங்கள் தமது கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வகையில் வேலை நிறுத்த போராட்டங்களை மேற்கொள்ள ஒலிம்பிக் போட்டியை இலக்காக கொண்டிருந்தன. இது பற்றி தொழிற்சங்கங்கள் ஏற்கனவே அறிவித்தும் இருந்தன. இப்பொழுது துப்புரவு பணியாளர்கள் தமது ஊதிய உயர்வு கோரிக்கையை முன்வைத்து ஒலிம்பிக் போட்டி காலத்தின் பொழுது Paris இல் வேலை நிறுத்தம் ஒன்றை நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அந்த போராட்டம் இப்பொழுதே நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. F T D N E E A தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஊழியர்களே வேலை நிறுத்தம் மேற்கொள்கின்றனர். கழிவுகள் சேகரிப்பாளர்கள், சாரதிகள், கழிவுநீர் துப்புரவு பணியாளர்கள், கிருமி நீக்கி ஊழியர்கள், கழிவுகளை எரியூட்டும் இடங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் போன்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இந்த வேலை நிறுத்தம் மே பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும் என தொழிற்சங்கம் அறிவித்திருக்கின்றது.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோர்க் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
பிரான்சில் சிறை கைதிகள் காவு வண்டி மீது வீதியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூடு திகில் நாடகம். சிறைச்சாலை வாகனம் மீது துப்பாக்கிதாரிகள் பதுங்கியிருந்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். சிறை கைதிகள் காவு வாகனத்தில் இருந்த இரண்டு சிறை காவலர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு இந்த சம்பவம் வீதியில் நிகழ்ந்துள்ளது. வட பிரான்சில் நீதிமன்றத்தில் இருந்து ஒரு கைதியை அருகிலுள்ள சிறைச்சாலைக்கு வாகனத்தில் கொண்டு செல்லும் பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஒரு மோட்டார் வே சுங்கச் சாவடி அருகே சிறைச்சாலை வாகனம் மீது இரண்டு முகமூடி அணிந்த நபர்கள் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் பிரெஞ்சு சிறை ஊழியர்கள் இருவர் பணிபுரியும் பொழுது இறந்தது இதுவே முதல் முறை. காவலர்களில் ஒருவர் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளை விட்டுச் சென்றுள்ளார். மற்றவர் ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த மனைவியை விட்டுச் சென்றுள்ளார். காயமடைந்தவர்களில் இருவருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டதாக நீதி அமைச்சர் துப்போ மொரத்தி செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தலைமறைவாகியுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொடூரமான குற்றத்தின் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் துப்போ மொரத்தி கூறியுள்ளார். தேசிய ஜொந்தாமேரி மற்றும் பல நூற்றுக்கணக்கான போலீஸ் அதிகாரிகள் தேடுதல் நடவடிக்கைக்காக அணிதிரட்டப்பட்டுள்ளனர் என்று உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் சாலை தடுப்புகளை அமைத்து சுற்றி வளைத்து தேடுதல்கள் மேற்கொள்கின்றார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றத்தின் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரெஞ்சு மக்களின் பெயரில் நீதி கிடைக்கும் என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். France ஏர் பகுதியில் சிறைச்சாலை வாகனம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு சிறை கைதி தப்பிச் செல்ல வைக்கப்பட்டுள்ளார். கொலை முயற்சிக்காக குற்றம் சாட்டப்பட்ட முப்பது வயதான கைதியே தற்பொழுது தப்பி ஓடியுள்ளார். மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஓரில் சிறைச்சாலை வாகனம் ஒன்று தாக்கப்பட்டு முகமது அம்ரா என்ற கைதி தப்பியோட வைக்கப்பட்டுள்ளார். மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை ஓரில் உள்ள அங்காவில் சுங்கச்சாவடியில் சிறைச்சாலை வாகனம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு சிறை அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். மேலும் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். சிறை கைதி ருவா நீதிமன்றத்தில் இருந்து எவ்ரோ தடுப்பு மையத்திற்கு கொண்டு சென்ற சிறை தொடரணி மீது இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணியளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. தொடரணிக்கு எதிராக ஒரு வாகனம் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் நேருக்கு நேர் மோதி முதல் வாகனத்தை நிறுத்தியது. அதைத் தொடர்ந்து தொடரணியில் இருந்த இரண்டு வாகனங்களும் முகமூடி அணிந்த கருப்பு உடை அணிந்திருந்த ஒரு கொமாண்டோவின் கனரக ஆயுதங்களால் தாக்கப்பட்டன. ஏறக்குறைய இரண்டு நிமிடங்கள் நடைபெற்றது. இந்த தாக்குதலின் பொழுது முகமது அம்ரா தப்பியோடினார். சிறை கைதி வாகனத்தில் இருந்து வெளியே அழைத்துச் செல்வதை தாக்குதலை பதிவு செய்திருந்த வீதி ஒளிப்பதிவு கருவி காண்பிக்கின்றது. தப்பிச் சென்றுள்ள முகமது அம்ரா கைதிக்கு ஏற்கனவே பதிமூன்று முறை தண்டனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது அக்டோபர் எவ்ரோ புறநகர் பகுதியில் அங்கு வணிக நிலையங்களில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதற்காக அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனை தற்பொழுது விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல் கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.